ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, இந்த சரண்டர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், அதாவது சமர்ப்பணமானவர்கள் என்றால் யார், அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி அப்பா இன்றைக்கி ரொம்ப ஆழமாக சொல்கிறாங்க. மற்றும் இந்த காமத்தீ, இந்த நெருப்பு எரிஞ்சிட்ருக்கிற இந்த உள்ள எரியக்கூடிய இந்த நெருப்பை வந்து அணைப்பது எப்படி, அதை பற்றியும் இன்றைக்கி பாபா வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பிராமணன் என்றாலே, ஏன்னா இந்த இப்போ வந்து நம்ம பிராமணர்களோட சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ பிராமணர்கள்னால் எப்படி, உண்மையான அந்த பிராமணர்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பற்றி அப்பா சொல்கிறது இது. அதில் பாபா ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாருன்னா, பிராமணன் அப்படின்னாலே ஒவ்வொரு ஈஸ்வரிய நியமத்தின்படி நடப்பதற்கு நிமித்தமாக இருக்கிறவங்க. அதாவது ஈஸ்வரிய சேவை நிலையில் வந்து டீச்சர் மற்றும் முக்கிய ஆத்மாக்கள் வந்து இருப்பாங்க. அவங்க வந்து எவ்வளோ நிமித்தமாக இருக்காங்க, அவங்க ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் இப்போது வீட்டில் இருக்கிறவங்க, மாதாஜியாக இருக்கிறவங்க, இல்லை குமாரர்கள், இல்லைன்னா வந்து கல்யாணம் ஆன அதர் குமார், யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அந்த பொறுப்பு வந்து இருக்குது. அவங்களும் நிமித்தமானவர்கள் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் புரிஞ்சிருக்கீங்களா? ஏன்னா ஒவ்வொரு ஈஸ்வரிய நியமத்தையும் கடைப்பிடிப்பது மற்றும் கடைப்பிடிக்க செய்வது ஆசிரியர்களின் ஒரு பொறுப்பு. அவங்க வந்து டீச்சராக இருக்கிறாங்க, அவங்களோட பொறுப்பு. ஆனால் நீங்களும் உங்களை வந்து அந்த மாதிரி புரிஞ்சிட்ருக்கீங்களா? நாங்களும் அந்த மாதிரி தான், டீச்சர்ஸ் மட்டும் கிடையாது, நாங்களும் நிமித்தமானவர்கள் தான் அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களா? இல்லைன்னா வந்து ஆசிரியர்கள் மற்றும் தீதி தாதிகள் இதோட அவங்களோட காரியம்னு நினைக்கிறீங்களா? பாபா சொல்கிறாரு, ஆசிரியர்கள் அவங்கள விட முதல்ல இந்த பொறுப்பு வந்து நிமித்தமாக இருக்கும் பாண்டவர்களாகிய உங்களுடையது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நீங்கள் வந்து குடும்பத்தில் இருந்தாலும் தாமரை மலர் போல விடுபட்டவர் மற்றும் அன்பானவராக இருக்கீங்க.
ஏன்னா அது வந்து ஒரு சவாலான உலகம். நீங்கள் வந்து அந்த உலகத்தின் முன் செய்து காமிக்கிறீங்க. குப்பைகளின் நடுவில் இருந்தாலும் தாமரை, அதாவது கலியுக சம்பந்தங்களில் இருந்தாலும் பிராமணன் என்ற சவாலை வந்து நடைமுறையில் கொண்டு வந்து கொண்டு வருவதற்கு நீங்கள் எல்லாருமே நிமித்தமாக இருக்கீங்க. இந்த நடிப்பு வந்து பாண்டவர்களுடையது, அதாவது இல்லறத்தில் இருப்பவர்களுடையது ஆகும். பாபா சொல்கிறாரு, ஆசிரியர்கள் இடத்தில் வருவதற்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் தான் முன்மாதிரியாக இருக்கீங்க. ஏன்னா ஒரு சாம்பிளை பார்க்க விரும்புகிறாங்கல்ல, இந்த எந்த பொருள் நம்ம வாங்கினா சாம்பிள் இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி எல்லாரும் மாதிரியை பார்க்க விரும்புகிறாங்க. அப்போ தான் வந்து வியாபாரம் செய்வதற்கு அந்த தைரியம் இல்லைன்னா உற்சாகம் ஏற்படும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் நிமித்தமாகி நடப்பது தான் என்னோடய நடிப்புன்னு புரிஞ்சிருக்கீங்களா? சிலர் வந்து ஆசிரியர்கள்கிட்ட வந்து கேட்குறாங்களாம், இந்த மாதிரி பாபா சொல்கிறாரு, இப்போது இந்த இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரிலாம் நடப்பது வந்து சாத்தியமா இல்லையா? எப்படி நீங்கள் வந்து இங்கே இருக்கீங்க, ஆனால் இல்லறத்தில் நாங்கள் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உதாரணத்தை கேட்குறாங்க, யாராவது உதாரணத்துக்கு யாராவது இருக்காங்களான்னு. அப்போது பாபா சொல்கிறாரு, அதனால் ஆசிரியைகளை விட அதிக பொறுப்பாளிகள் யார்? ஆசிரியர்களுக்கான நியமங்கள் வந்து அவங்களுக்கான நியமங்கள் தனிப்பட்டது. ஆனால் உங்களுடைய நியமங்கள் ஆசிரியர்களை விட குறைந்தது கிடையாது. அமிர்த வேளையிலிருந்து அனைத்து நியமங்களும், அதாவது நினைவு, விருத்தி, திருஷ்டி மற்றும் செயல்கள் போன்றவைகளுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. இதை எல்லாத்தையும் புத்தியில் வந்து தெளிவாக உங்கள்கிட்ட இருக்கா? ஒவ்வொரு சங்கல்பமும் நியமப்படி நடைமுறையில் கொண்டு வரீங்களா? இந்த நடைமுறை சொரூபம்தான் கடைசி மற்றும் வேகமான சேவைக்கு சாதனமாக இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க தான் சென்டரில் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி முயற்சி செய்யணும், அவங்க தான் பொறுப்பாக நடந்துக்கணுன்னுலாம் கிடையாது. எல்லாருமே பொறுப்பு உடையவர்கள் தான். பிராமணர்கள் என்றாலே எங்கே இருந்தாலும் எல்லா நியமங்களையும் ஃபாலோ பண்ணணும். அதுலேயும் பாபா வந்து அடுத்து இந்த சரண்டர், அதாவது உண்மையான சமர்ப்பணம்னா என்ன?
பிராமணன்னாலே உடல், மனம், பொருள் அனைத்தையும் பாபா கிட்ட சமர்ப்பணம் செய்யக்கூடியவங்க. பாபா சொல்கிறாங்க, இந்த பிராமண வாழ்க்கை வந்து ஈஸ்வரிய காரியத்திற்காக மட்டுமே அல்லது வேறு எந்த காரியத்திற்காகவும் கிடையவே கிடையாது. இந்த பிராமண வாழ்க்கையே ஈஸ்வரிய காரியத்திற்காக மட்டும்தான், வேறு எந்த காரியத்திற்காகவும் கிடையாது. ஸ்ரீமத்தின்றி பிற ஆத்மாக்களின் வழி இல்லைன்னா வந்து தன்னோட மனசோட வழி வேறு எந்த வழிக்கும் இதை வந்து பயன்படுத்துறது இல்லை தானே பாபா கேட்குறாங்க. இந்த பிராமண வாழ்க்கையும் கூட பாபாவின் மூலம் ஈஸ்வரிய சேவைக்காக அடைந்த அடமான பொருளாகும். இந்த வாழ்க்கையே, உங்களோட வாழ்க்கையே ஒரு அடமானம் வச்ச ஒரு பொருள் மாதிரி. அடமானத்தை வந்து தன்னோடதுன்னு உரிமை கொண்டாடவில்லை தானே உங்களோடதுன்னு. சங்கல்பத்திலும் கூட இந்த பிராமண வாழ்க்கையின் ஒரு சுவாசமும் கூட வேற எந்த காரியத்துக்கும் ஈடுபடுத்த முடியாது. அதனால தான் பக்தியில் கூட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சுவாசத்திற்கு சுவாசம் ஜபமாலையை உருட்டும் ஞாபகார்த்தம் வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறத நினைவா, ஏன்னா தானமாக கொடுத்த பொருள் வந்து அல்லது அர்ப்பணித்த பொருளை வந்து வேறு எந்த காரியத்துக்கும் பயன்படுத்தக்கூடாது. இதை வந்து பக்தியில் கூட இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே பா பிராமண வாழ்வில் பாப்தாதாவிடம் கொடுத்த முதல் உறுதிமொழி என்ன? உங்கள் எல்லாருக்கும் நினைவு இருக்கா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இல்லைன்னா மறந்துட்டீங்களா? பாபாவின் முதல் முன் நீங்கள் வந்து முதல் முதல்ல உறுதிமொழி என்ன கொடுத்தீங்கன்னா, உடல், மனம், பொருள் அனைத்தையும் உங்களிடம் சமர்ப்பணம் செய்கிறோம். அதுவும் என்ன சமர்ப்பணம் சொல்கிறீங்க? சர்வ சமர்ப்பணம் செய்து விட்டீங்க, இப்போ செஞ்சிட்டீங்க. அது சதுன சர்வ சமர்ப்பணம், சரண்டர் சரி, அதாவது சர்வ சரண்டர் அப்படின்னா, சர்வ அப்படின்னா உங்களோட சங்கல்பம், உங்களோட சுவாசம், பேச்சு, செயல், சம்பந்தம், அனைத்து மனிதர்கள், பொருட்கள், சமஸ்காரங்கள், சுபாவங்கள், விருத்தி, திருஷ்டி மற்றும் ஸ்மிருதி.
இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து அர்ப்பணம் செஞ்சிட்டீங்க. இதுதான் சமர்ப்பணம் என்று சொல்ல முடியும். உங்களோட ஒவ்வொரு சங்கல்பமும் அப்பாவோட ஸ்ரீமத்து படி தான் இருக்கணும். நீங்கள் மூச்சு விட்டிங்கன்னா கூட அது பாபாவோட ஸ்ரீமத்து படி இருக்கணும். பேச்சு பாபாவோட ஸ்ரீமத்து படி தான் இருக்கணும். உங்களோட செயல், உங்களோட தொடர்பு, யார் கூட நீங்கள் சம்பந்தம் வச்சுருக்கீங்க, மனிதர்கள், அப்புறம் பொருட்கள், உங்களோட சமஸ்காரங்கள், பழைய சமஸ்கார சுபாவங்கள், உங்களோட அந்த உள் உணர்வு கூட, உங்களோட பார்வை, நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்கணும், அப்புறம் உங்களோட ஸ்மிருதி, நினைவு. ஸோ இது எல்லாத்தையும் பழையது எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்பா கிட்ட வந்து அர்ப்பணம் செஞ்சிட்டீங்க. அதை வந்து நீங்கள் உங்களோட மூச்சை கூட வந்து அப்பாவை கேட்காம வந்து மூச்சை விடக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எல்லாத்தையும் அப்பாவுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டீங்க. உங்களோட பேச்சு, சம்பந்தம் எல்லாமே. இதுதான் வந்து உண்மையான சமர்ப்பணம் ஆன சகோதர சகோதரிகள்னு சகோதரர்கள்னு சொல்ல முடியும். Surrender brothers and sisters. இது வந்து உண்மையாக அங்கே போய் சரண்டர் ஆனவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே. பிராமணனாலே இப்படி தான். வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உண்மையாகவே சரண்டர் ஆனவங்களும் எல்லாருமே வந்து எல்லாமே வந்து நம்ம நம்மளோட எல்லாத்தையுமே வந்து அப்பாவுக்கு வந்து அர்ப்பணம் செஞ்சிட்டோம். அடமானம், நம்மளோட எல்லாமே வந்து அடமான பொருள், உடல் மனம் எல்லாமே. அப்போது ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம வந்து அப்பாவோட ஸ்ரீமத்து படி நடக்கிறவங்க தான் உண்மையான சமர்ப்பணமானவங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி பாபா முரளியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து இந்த ஞானம் உங்களை வந்து குளிர்விக்குது. இந்த ஞானத்தின் மூலம்தான் காமம் கோபத்தின் தீ வந்து அணைஞ்சு அந்த பக்தியின் மூலம் வந்து அந்த தீ வந்து மூட மூடுறது கிடையாது. ஞானத்தின் மூலமாக தான் வந்து இது எல்லா தீயும் வந்து அணையுது. நீங்கள் வந்து சீத்தலா தீ தேவியாக ஆகுறீங்க. பாபா கேட்குறாங்க, நினைவில் முக்கியமான முயற்சி என்ன? பாபாவின் நினைவில் அமரும்போது தேகம் கூட நினைவில் வரக்கூடாது. ஆத்ம அபிமானியாக ஆகி பாபாவை வந்து நினைவு செய்யணும். இதுதான் மிகப்பெரிய ஒரு உழைப்பு. இதில் தான் தடையும் வருது. ஏன்னா அரைக்கல்பம் நீங்கள் வந்து தேக அபிமானிகளாக இருந்துட்டீங்க.
பக்தினாலே தேகத்தோட நினைவு தான் எல்லாமே. உடல் உடல் உடலை தான் வந்து பக்தியில் வந்து காயப்படுத்திக்கிறாங்க. இந்த அழகு குத்திக்கிறது இது எல்லாமே வந்து பக்தி. ஏன்னா உடல் தான் எல்லாம் பண்ணுதுன்ட்டு உடலை வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ஆத்ம உணர்வுக்கு வரணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். ஆனால் அது பல ஜென்மமாக நம்ம வந்து ஒரு தேகம் தேகம்னு உணர்ந்ததால், தேகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். தேகத்தை வந்து காயப்படுத்தக்கூடாது. தேகத்துக்கு தேவையான உணவு, அந்த கவனிக்கிறது எல்லாமே பார்த்துக்கணும். ஏன்னா இந்த உடம்பு மூலியமாக தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குது பல ஜென்மத்துக்கு. அப்போ இந்த உடல் வந்து ரொம்ப முக்கியமானது. ஆனால் இந்த தேக உணர்வில் இருக்கக்கூடாது, ஆத்ம உணர்வுக்கு வரணும். நான் வந்து இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஜோதி, ஒரு சின்ன ஒரு புள்ளி மாதிரி ஒயிட்டாக இருக்கேன் நான் அப்படின்னு நல்லபடியாக உணர்ந்துக்கிட்டே இருக்கணும். இதுக்கு தான் வந்து உழைப்பு தேவைப்படுது. கொஞ்சம் நேரம் இருக்க முடியுது, அதுக்கப்புறம் தேக அபிமானத்துக்கு வந்துடுறது. இதுதான் தடை. உங்களுக்கு தடை ஏற்படுத்துறது இந்த உணர்வு தான். அதுக்கு தான் பாபா சொல்கிறாரு, நீங்கள் வந்து இதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு அப்பா சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் தனிமையில் அமர்ந்து இதற்கான ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் வந்து இந்த தேகம் இல்லை அப்படின்னு, உடல் இல்லை, நான் வந்து ஒரு ஆத்மா தான் அப்படின்னு. ஏன்னா இப்போது ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா அவங்க கூட வந்து தனிமையில் உட்காந்து படிக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த படிப்பு வந்து ஈஸி தான். நீங்கள் இப்போ படிக்கக்கூடிய இந்த படிப்பு, முரளியை படிக்கிறீங்க, கேட்குறீங்க, இது ஈஸி தான். ஆனால் இந்த நினைவில் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். தேக அபிமானம் வந்து அரைக்கல்பம் அந்த மாயாவோட ராஜ்யத்தில் இருந்துட்டீங்க. இப்போ தான் வந்து அக்னி பரீட்சை, அந்த ராமர் சீதையில் கூட வந்து சீதா வந்து நெருப்பில் வந்து நடந்து காமிக்கணும் நீங்கள் அப்படின்னு ராமர் வந்து சொல்லுவார். நீ உண்மையிலே தூய்மையாக இருக்கியா இல்லையான்னு. அந்த மாதிரி நம்ம எல்லாருமே இப்போ வந்து அந்த ராமர் சிவ பாபா வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாயோட ராஜ்யத்தில் இருந்துட்டீங்க, இப்போ நீங்கள் வந்து அந்த பழைய அந்த இதெல்லாம் வந்து இருக்கும், இந்த சுபாவம் சமஸ்காரம். ஆனால் இதை நீங்கள் ஜெயிக்கணுன்னா அக்னியில் வந்து நடக்கணும். அக்னினா ஆத்மா உணர்வில் அப்பாவோட நினைவில் இருக்கணும்.
இந்த அப்பாவோட நினைவில் இருக்கும் போது தான் அந்த அக்னி ஃபார்ம் ஆகுது. ஸோ அந்த அக்னியில் வந்து நீங்கள் இருக்கணும். அப்படி இருக்கும் போது தான் இந்த உள்ளுக்குள்ளே வந்து ஆக்சுவலாக அது யோகா தீ தான், ஆனாலும் வந்து அது வந்து ஆத்மாவை குளிர்விக்குது. ஏன்னா இந்த ஞானத்தை நீங்கள் சிந்திச்சு சிந்திச்சு ஆத்மான்னு உணர்ந்தாலே உங்களுக்கு இந்த அப்பாவோட ஞானம்தான் உங்களுக்கு வெளியில் வரும். நான் அப் அப்பா என்ன சொல்லியிருக்காரோ, அப்பாவோட ஸ்ரீமத், அப்பா இதை எதுக்கு சொன்னார், இந்த நினைவு இந்த ஞானம் தான் உங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அது வந்து அப்படியே குளிர் வைக்கும், ஆத்மா வந்து குளிர் வச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி குளிர் வச்சுக்கிட்டே இருக்குன்னா இந்த கோபம், இந்த காமம், இந்த விகாரங்கள் எல்லாமே தணிஞ்சு நீங்கள் வந்து குளிர்ச்சியாக ஆயிடுவீங்க. மனிதர்கள் வந்து எவ்வளோ இதற்காக வந்து ரொம்ப பக்தி பண்ணுறாங்க, எவ்வளோ பாவனை வைக்கிறாங்க, உழைக்கிறாங்க. பத்ரிநாத் கோயிலுக்கு போய் அந்த அந்த சிலையை வந்து பார்க்குறாங்க, அவ்வளோதான். அந்த அதை பார்க்குறதுனால என்ன நடக்குது உண்மையாக? ஆனால் அதை பார்த்துட்டு அவங்க வந்து அதோட நினைவுலேயே இருக்காங்க. அப்பா சொல்கிறாரு, நானே இங்கே வராமல் யாருக்கும் எந்த ஆஸ்தியும் என்கிட்ட இருந்து கிடைக்காது. உங்களுக்கு அப்பா கிட்ட இருந்து இப்போ ஆஸ்தி கிடச்சிட்ருக்கு. ஆஸ்தி வந்து அப்பா கிட்ட இருந்து தான் கிடைக்கும். இந்த ஜடம், அந்த ஜடத்துக்கிட்ட இருந்து எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. அது வந்து ஒரு கல் தான் அது. ஆனால் நல்ல வைப்ரேஷன் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து அது கடவுள் கிடையாது, இறைவன் கிடையாது. அதனால் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தூய்மை அற்றவர்களாக இருக்கீங்க, ஆனால் தூய்மையாக கூடிய பாபாவை நல்லபடியாக நினைக்கணும். அதற்கு தான் நீங்கள் உழைப்பு செய்யணும். அதுலேயும் குமாரிகளுக்கு பாபா சொல்கிறாரு, குமார் குமாரிகளுக்கு நீங்கள் சங்க தோஷத்துலேருந்து கொஞ்சம் உங்களை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. தூய்மையற்றவர்களோட அந்த சம்மந்தத்தில் போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து முதல் இடைக்கடையில் துக்கம் வந்து உங்களுக்கு அதுதான் வந்து கொடுக்குது. இந்த காமம் என்ற அக்னி அது உங்களை வந்து எரித்து சாம்பல் ஆக்கிடும் மொத்தமாக. ஏன்னா பாபா கிட்டேயே நெருங்க விடாது. பேஸ்மெண்ட்டே வந்து தூய்மையாக இருந்தால் தான் அப்பா கிட்ட நெருக்கம் உங்ககிட்ட நெருங்கவே முடியும். அப்போது நீங்கள் வந்து உங்களோட, ஏன்னா சுற்றி வாயுமண்டலம் வந்து மோசமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். நல்லா சேவையும் செய்கிறீங்க.
அப்பாவோட நினைவில் இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறீங்க. ஆனால் வந்து சங்க தோஷத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களோட எண்ணங்கள் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி வருது, உணர்வுகள் வருதுன்னா உடனடியாக அப்பா கிட்ட சொல்லுங்கள். அப்புறம் ஏதாவது ஒரு முரளியை வந்து எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்பா சொல்கிறாரு, நீங்கள் வந்து அப்பாவுக்கு வந்து சிவபாபாவுக்கு வந்து திராட்சை மாம்பழம்லாம் எடுத்துகிட்டு வரீங்க, ஆனால் அப்பா எதையுமே நான் சாப்பிட்றது கிடையாதே, நான் அபோக்தாவாச்சே. பக்தர்கள் கூட படையல் வந்து போடுறாங்க. அப்புறம் இந்த ஜெகநாத் புரியில் வந்து வாயை கட்டிட்டுலாம் வந்து சமைக்கிறாங்க. ஆனால் ஆனால் அவங்க சாப்பிட்றது கிடையாது, அது வழிகாட்டுதல் கொடுக்குறக்கூடியவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் இங்கே கூட வந்து அப்பாவுக்கு, அதனால் நீங்கள் வந்து அப்பாவோட நினைவில் இருந்து சமைங்க, அப்பாவோட நினைவில் இருந்து சாப்பிடுங்க. நீங்கள் எங்கே வேணால் நடங்க, அதாவது காலையில் வந்து நடைப்பயிற்சி கூட பண்ணுங்கள். உட்காந்துக்கிட்டே நீங்கள் நினைவு பண்ணணும்னு கிடையாது, நீங்கள் நடந்துக்கிட்டே கூட நினைவு பண்ணலாம். ஏன்னா இந்த நினைவு வந்து உங்களுக்கு அடிக்கடி நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களோட அந்த பழைய சமஸ்காரம் எல்லாம் வந்து விநாசமாகும். அறிவியல் மீது வந்து அமைதி தான் வெற்றி அடையுது. உலகத்தில் வந்து இந்த அமைதிக்கான விருதெல்லாம் கொடுக்குறாங்க, இந்த உலகம் எப்படியாவது அமைதி ஆயிடணும் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் வந்து குஷியாக அமைதியாக இருந்து இந்த முழு உலகத்துக்கும் அமைதியை கொடுக்குறீங்க. ஸோ அமைதி தான் வந்து ஜெயிக்க போகுது. ஆனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட உங்களுக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து அமைதியை கொண்டு வாங்க. அந்த மனசுக்கு வந்து அமைதியை கொடுங்க ஃபஸ்ட்டு. ஆத்மானு நல்லா உணர்ந்து அப்பா கிட்டேருந்து அந்த அமைதியோட சக்தி கிடச்சிக்கிட்டே இருக்குது. அந்த அமைதியோட சக்தி வந்து மனசுக்கு போகுது. மனசை வந்து மனசுக்கிட்ட சொல்லுங்கள், நீ அமைதியாக இருக்க, குளிர்ச்சியாக இருக்க. புத்திக்கு வந்து கட்டளை கொடு, நீ க்ளீனாக இருக்க அப்படின்னு. ஏன்னா இந்த ஐந்து விகாரங்களை நீங்கள் ஜெயிக்கணும். அதற்கு மனம் புத்தியை வந்து அப்பா கிட்ட ஈடுபடுத்தினா தான் அது நடக்கும். அப்பா வந்து ஏழை குழந்தைகளுக்கு தான் வந்து எல்லா செல்வமும் கிடைக்கும். இப்போது ஏழைகளாக இருக்கிறவங்க ஏன்னா அப்பாவுக்கு வந்து அப்பா வந்து பைசா அவ்வளோ பணத்தையும் வச்சு என்ன பண்ணுவார்? ஏழைகளோட கொஞ்சோண்டு பைசா வச்சு அவங்க கட்டிடங்கள் கட்டுறதுனால அவங்களுக்கு மாளிகையே கிடைக்குது. ஏன்னா சத்தியுகத்தில் வந்து தங்கமான செங்கலை தான் கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாளிகை உங்களுக்கு இப்போது கிடைக்க போகுது. சத்தியுகத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா உண்மையான அந்த உள்ளபூர்வமாக ஏழை குழந்தைங்கள் தான் அர்ப்பணம் ஆகுறாங்க. ஏழைனா வந்து பணம் மட்டும் கிடையாது, எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணணும். பாபா இன்னைக்கு சமர்ப்பணம்னா என்னன்னு சொன்னார். எதுவுமே எந்த கிடையாதுன்னு உணரணும். மூச்சு கூட எந்த கிடையாது, எல்லாமே பாபாவோடது அப்படின்னு நினைக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஏழைகளாக இருக்கிறவங்களுக்கு தான் எல்லா செல்வங்களும் கிடைக்கும். ஏன்னா இந்த பழைய உலகம் மொத்தமாக விநாசமாகக்கூடிய நேரம் வந்துருச்சு. இது எதுவுமே எந்த காரியத்துக்கும் இப்போது இனிமேல் உதவவே போதாது, உதவாது. அதை பிடிச்சி வைக்கிறதுனால என்ன நடக்க போகுது? எல்லாமே அழிஞ்சு போக போகுது. அதனால் உங்ககிட்ட என்னென்னலாம் இருக்கோ எல்லா பொருளையும் ஒரு நல்ல காரியத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். உங்களோட வீட்டில் ஏதாவது இடங்கள் இருக்கா, அதை இந்த பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து இந்த மருத்துவமனையை வந்து திறங்க. மூணு அடி இருந்தால் கூட போதும் எப்படியாவது. ஏன்னா எத் எல்லாமே மொத்தமாக முடிய போகிற டைம் வந்துருச்சு. காலம் வந்து ரொம்ப கம்மியான டைம் தான் இருக்குது. யுக்தியாக நீங்கள் வந்து செயல்படணும். அப்புறம் லக்ஷ்மி நாராயணனோட படத்தை வந்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்லேயோ இல்லை எங்கே போகிறீங்களோ கையில் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. லக்ஷ்மி நாராயணன் படத்தை வந்து பார்த்து அதை பார்த்து யோகா பண்ணுங்க. நான் இந்த மாதிரி ஆக போகிறேன், இந்த மாதிரி அதை கற்பனை பண்ணி பார்க்கணும். அப்போ தான் ஆழ் மனசில் வந்து பதியும். நான் இந்த மாதிரி சத்தியுகத்தில் வாழ்ந்துட்டுருக்கேன், வாழ் ச தேவதையாக வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு நினை நினைக்க நினைக்க அவ்வளோ குஷியாக இருக்கும். அது நிச்சயமாக நடந்துடும். அப்புறம் வானப்பிரஸ்திகளாக அந்த முதியோர் இல்லம்லாம் இருக்குது, அங்கே கூட நீங்கள் போய் சேவை செய்யலாம். அவங்க கடைசி காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஞானத்தை நீங்கள் புரிய வைங்க. ஆத்மா பரமாத்மா ஞானம் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கலன்னா அப்பாவை நினைவு பண்ணணுன்னாவது சொல்லிக் கொடுக்கலாம். அதில் பாபா வந்து வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, பாக்கிய வள்ளல் வந்து தந்தை வந்து தினமும் அமிர்த வேளையில் தன்னோட நம்பிக்கைக்குரிய குழந்தைங்களுக்கு வந்து வெற்றி திலகம் வந்து கொடுக்குறாரு. காலையில் எந்திரிச்ச உடனே அமிர்த வேளையில் வந்து வெற்றி திலகம் வந்து நமக்கு கொடுக்குறாரு பாபா. அதனால் என்ன நடக்குதுன்னா, குழந்தைகள் ஒரு எல்லாத்துக்குமே வந்து அந்த கடினம், உழைப்பு அப்படின்னு அந்த வார்த்தை கூட மனசில் கூட உங்களுக்கு வர முடியாது. அந்த வெற்றி திலகம் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா, அதுவும் காலையில் அமிர்த வேளையில் எந்திரிச்சு நீங்கள் வைக்கணும். அவங்க வந்து சகஜ யோகியாவாக ஆக முடியும். ஒருபோதும் வந்து மனம் உடைஞ்சிராதீங்க. அந்த ஆசனத்தில் அப்பாவை வந்து வைங்க. இரக்க மனம் உள்ளவர்களாக ஆகுங்க. இந்த சின்ன இந்த பெருமை, பொறு சிறுமை இதெல்லாம் வந்து அழிச்சிருங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஸ்லோகன் வந்து உலக மாற்றத்துக்கான தேதிகளை பற்றி யோசிக்காமல், எப்போ இந்த உலகம் அழியும் அப்படி இப்படின்னு நியூஸை பார்த்துட்டு இருக்காமல், தன்னை மாற்றுவதற்கான நேரத்தை குறியுங்க. நான் இந்த டைமுக்குள்ளே ரெடி ஆகிடுவேன்னு அதுக்கான டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அவ்யக்த சமிகை என்ன சொல்கிறாருன்னா, தூய்மை என்னும் ஆளுமையுடன் நிரம்பிய ராயல் ஆத்மாக்களை பண்பின் தேவி என்பார்கள். அவங்களிடம் வந்து கோபம், விகாரத்தின் தூய்மையின்மை இருக்கவே முடியாது. கோபம் வந்து சூட்சமான ஒரு இந்த பொறாமை, வெறுப்பு, சந்தேகம் இது எல்லாமே வந்து உள்ளிருக்கும் அந்த நெருப்பு அதை வந்து உங்களை வந்து கருப்பாக்கிடுது ஆத்மாவை. கோபம் வந்து செவந்துடுது, முகம் வந்து செவக்கும். ஆனால் இந்த பொறாமைப்படுறது, வெறுப்பு காமிக்கிறது இதெல்லாம் வந்து வெளியில் தெரியாது. ஆனால் உள்ளுக்குள்ளே அது ஆத்மாவை கருப்பாக்கிடும். ஏற்கனவே கருப்பாகி இப்போ தான் வெள்ளையாயிட்டிருக்கும், திரும்பவும் எதுக்கு கருப்பாகணும்? அதனால் இது எல்லாத்தையும் அழிச்சிருங்க அப்பாவோட நினைவுலேருந்து. எல்லாருக்குமே எல்லா பிராப்திகளும் எல்லாருக்கும் ஈக்குவலாக வந்து அப்பா கொடுத்துருக்காரு. யார் வேணால் எடுத்துக்கலாம். பொறாமப்படுறதுனாலையோ இல்லை வெறுப்பாக நடந்துக்கிறதுனால என்ன நடக்க போகுது? ஒன்றும் கிடையாது. நம்மளும் எல்லாருமே முயற்சி செய்யணும். எல்லாருக்கும் ஓப்பனாக வந்து ட்ரெஷர்ஸ், பொக்கிஷங்களை அதிகமாக கொடுத்துருக்காரு. யார் வேணால் எடுத்துக்கலாம். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த மகா வாக்கியத்தின் மூலம் எங்களை வந்து தேவதையாகவே ஆக்கிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.